அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சியின் இன்றைய செய்தி: தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தின் அவசியமும் அதன் தேவையும். தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் ஏன் ரொம்ப அவசியமானதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி அழிக்கப்படுது. தமிழர்களின் காட்டு வளங்கள், கனிம வளங்கள் ஆகியவை கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. இதை நம் கண் முன்னே நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திராவிட மாடல் ஆட்சி. இதை அப்படியே கடந்து போய்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ஒன்றிய அரசு. இவங்க ரெண்டு பேருமே இவ்வளோ ஆண்டுகால ஆட்சியில் இதுவரை தமிழ்நாட்டில் பல சீர்கேடுகள் நடந்திருக்கு. இதையெல்லாம் சரி செய்யும் நோக்கத்தோடு செயல்பட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக எந்த திட்டம் வந்தாலும் அதை ஆதரிப்பதே இவர்களின் முழு நோக்கமாக இருக்குது. இதுவே ஒரு தமிழ்நாட்டை நேசிக்கின்ற, தமிழ் மண்ணை நேசிக்கின்ற, தமிழ் மக்களை அன்போடு நேசிக்கின்ற, காட்டு வளங்களை கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ஒரு தமிழன் ஆட்சியில் இருந்திருந்தால் இது போன்ற தவறுகள் நடக்குமா? நடக்காது. உங்களுடைய கருத்து என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.